அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் அரண். எனை மாற்றியதாகிய கண்ணும் வினை மாட்சி இல்லார்கண் இல்லது அரண். அரண் என்று இதுவரை சொல்லப்பட்ட பாதுகாப்பை நாடு பெற்றிருந்தாலும் நாட்டை வழிநடத்தி செல்பவர்கள் நல்ல ஞான அறிவை பெற்றிருக்கவில்லை என்றால் சிறந்த பாதுகாப்பு பெற்றிருந்தும் பயன் இல்லாது போய்விடும். நம்பிக்கை இல்லாதவன் இடத்தில் எத்தகைய கருத்தை கூறினாலும் கருத்திற்கும் கருத்து கூறியவனுக்கும் பயனில்லாது போய்விடும் என்ற ஆறுமுக பெருமானே, கருணையுடைய தெய்வமே, தயாபரனின் தயவை பெற்றவரே, தன்னிகரில்லா தலைவனின் தமிழ் மீது ஆறா பற்றுடையவரே, கோபுரத்தில் கலசமாக வீற்றிருக்கும் கலசமுனியே, கோழி கொடியோனின் அருளால் உலகில் தர்மத்தை பக்தியை நிலைநாட்டுபவரே, வாழ்க வாழ்க. சர்வமும் ஆறுமுகனின் செயலே, சர்வலோகமும் அவரது அருளாட்சியே, சர்வ சக்தியும் அவரது ஆற்றலே. ஒரு நொடியில் மாபெரும் உன்னத சக்தியை பெறக்கூடியவர், தரக்கூடியவர். முதன் முதலில் கொடியை பிடித்தது எமது அப்பனே. இறுதி வரை நிலைத்து நிற்பதும் அருளாட்சி நடத்துவதும் அவனது ஆற்றலே. இதை யார் உணர்வார்கள்? உணர்பவர்கள் உயர்வார்கள். போகனின் ஒளியில் ஒளிரும், கருவூராரின் கருணையில் காக்கும், திருமூலரின் திருவினையில் மிளிரும் முருகனின் பெருமை. ஐயனே, விஷம் எது? அசுரன் யார்? ஒரு மனிதனின் தீய குணம் என்ற அசுரனையும் விஷம் என்ற தீய எண்ணங்களையும் போக்குபவரே முருகப்பெருமான்தான். விஷம் அதிகமாகும் போது அசுர குணம் வளர்கிறது. அதனால் உணவிலோ உடலிலோ எண்ணத்திலோ விஷத்தன்மை இல்லாதவாறு வாழ்ந்தால் மனம் நல்ல குணமாக மாறி இறையருளை பெற ஏதுவாகும். ஐயனே, எதற்காக குருவின் அருள் உணர்வுகளை பெற வேண்டும் என்று கூறுகிறீர்கள்? குருவின் மேலான அருமையான மகத்தான உன்னதமான உணர்வுகளை அடிக்கடி நாம் எண்ணி எண்ணி, அதாவது சிந்தித்தால்தான் அவரின் உணர்வுகள் நமது உணர்வுகளோடு கலந்து நம்மை இயக்கும், நம்மை அருள் வழியில் அழைத்துச் செல்லும். இல்லையெனில் மாயையில் அகப்பட வேண்டியதுதான் அப்பனே. மாந்தர்கள் உண்மைக்கு மதிப்பு கொடுப்பதை விட பொய்யுக்குத்தான் மதிப்பை வாரி வழங்குகின்றார்கள். உண்மையை சத்தியத்தை மதிப்பவர்கள் அகத்தியரை மதிப்பார்கள், பணிவார்கள் என்பதை உணர்ந்துள்ளோம் ஐயனே. காலம் குறுகியது அப்பனே மாந்தர்களுக்கு. ஆகவே விரைந்து முருகனின் அருளை பெற்றுக்கொள்ள நித்தமும் தேடி வேண்டும் வழியை. தனது பிறப்பின் காரணமாக இருக்கும் தன்னை உணர்ந்திடும் பக்குவத்தை ஒவ்வொரு ஆன்மாவும் முக்கியமாக்கிட வேண்டும். தனது அன்றாட கடமையில் தன்னை தற்காத்து கொள்ளும் சக்தியை பெற வேண்டும். அதற்காக செயலில் ஈடுபட வேண்டும். எவ்வாறு பக்குவத்தை பெறுவது அகத்திய பெருமானே?
அப்பனே, படித்து வருவதல்ல பக்குவம், நல்ல பழக்கங்களை பழக்கப்படுத்தி வருவதே பக்குவம். விவாதம் செய்தாலோ கலந்து உரையாடுவதாலோ வருவதல்ல. நல்லதை பழக பழக பக்குவம் தானாக வரும். எதிலும் தியானம் செய்ய பழக பழக மனம் பக்குவப்படும். தர்மத்தை பழக பழக தன்னை உணரும் பக்குவம் வரும். குருவை உணரும் உணர்வை பழக பழக உண்மையை உயிரை அறியும் பக்குவம் வரும். அகத்திய பெருமானே, தங்களை உணரும் பக்குவத்தை பெற்றாலே ஆறுமுகப் பெருமானின் அருளை பெறும் பக்குவத்தை நாங்கள் அடைவோம். இன்னலை மறக்க ஈகையை பழகுவோம். உயிரை உணர்ந்து வாழ்வோம். பிணிகள் நீங்க குருவின் திருவடி பணிவோம். குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.